திரிஷாவுக்கு பின்னாடி வந்து நம்ம தமிழ் சினிமால காணாமல் போன நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? சொடக்கு போட்டு தட்டி தூக்கியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஸ்னேகா. இவங்க மேக்சிமம் எல்லா மொழி படங்கள்லயுமே நடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா நம்ம தமிழ்ல இவங்க தான் என்னைக்குமே புன்னகை அரசி. இந்த பட்டத்தை வேற யாருக்குமே நம்ம என்னைக்குமே கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு முன்னணி நடிகர்கள் கூட ஜோடி போட்டு எல்லா படங்களையுமே வெற்றி படங்களா மாத்திருக்காங்க. கமல், அஜித், விஜய், பிரசாந்த் அப்படின்னு எல்லா நடிகர்கள் கூட நடிச்சு இவங்களுக்கு மேக்சிமம் சக்சஸ்ஃபுல் படங்கள் மட்டும்தான் இருக்கு. அந்த நேரத்துல பல ரசிகர்களோட கனவு கன்னியா இருந்தது இவங்க தான். இந்த அளவுக்கு இருந்துமே த்ரிஷாவோட பல மடங்கு ஃபேன் பேஸ் அதிகமா வச்சுமே இவங்களால இன்னைக்கு வரைக்குமே ஒரு ஹீரோயினா சர்வே பண்ண முடியல. என்னைக்கு பிரசன்னாவை கல்யாணம் பண்ணாங்களோ அன்னைக்கே இவங்க ஹீரோயின் அந்தஸ்துல இருந்து இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க குடும்பம் குட்டி அப்படின்னே செட்டில் ஆயிட்டாங்க. சினிமா பக்கம் பெருசா ஒரு ஹீரோயினா வரவே இல்லை. ரொம்ப வருஷம் கழிச்சு கோட் படத்துல நடிச்சாலுமே அது த்ரிஷாவோட மார்க்கெட் பக்கத்துல கூட வராது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அசின். ஒரு கட்டத்துல நம்ம தமிழ் சினிமால த்ரிஷாவெல்லாம் பெருசா யாருமே கண்டுகிட்டது கிடையாது. ஆனா அசின்னு சொன்னா அத்தனை இளைஞர்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோயின். தமிழ், ஹிந்தி, தெலுங்கு படங்கள்ல ஒரு முக்கிய நடிகையாகவும் பார்க்கப்பட்டவங்க. ரசிகர்களோட மனசுல என்னைக்குமே இவங்களுக்கு ஒரு நீங்காத இடம் உண்டு. அன்னைக்கு இருந்த கட்டத்துக்கு நம்ம தமிழ் சினிமால இருந்த இளம் வயது ஹீரோக்கள் கூட ஜோடி போட்டு எக்கச்சக்க வெற்றி படங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இவங்க நடிச்சது ரொம்ப குறைவான படங்களாவே இருந்தாலும் மேக்சிமம் அதுல வெற்றி படங்கள் மட்டும்தான் இருக்கும். இவங்களோட நடிப்பை பார்த்து ரசிகர்கள் அப்படியே மெய்மறந்து போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு மும்பையில செட்டில் ஆயிட்டாங்க. இதுதான் இவங்களோட பின்னடைவுக்கு காரணமான சத்தியமா கிடையாது. தமிழ்ல இவங்களோட மார்க்கெட் சூப்பரா இருந்துச்சு. நல்ல நல்ல படங்களா நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. தேவையே இல்லாம நான் பாலிவுட்ல ஹீரோயின் ஆக போறேன் அப்படின்னு பாலிவுட் பக்கம் அவங்களோட கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா அங்க போய் இவங்க நடிச்ச எந்த ஒரு படமும் சரியா போகல. சரி, பாலிவுட்ல படம் ஒழுங்கா போல, மறுபடியும் தமிழுக்கே போகலான்னு திரும்ப வரும்போது அசினா நம்ம தமிழ் சினிமா ஏத்துக்க ரெடியா இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பூஜா. ஒரு டைம்ல கண்டிப்பா அவங்க எல்லாருக்குமே இவங்க ஒரு ஃபேவரேட் ஹீரோயினா இருந்திருப்பாங்க. அதுக்கு காரணம் ஒரே ஒரு படம் தான். அந்த படத்தோட பேர் ஜே ஜே. இந்த படத்துல அவங்க அவ்வளவு சூப்பரா நடிச்சிருப்பாங்க. மாதவனுக்கும் இவங்களுக்கு இருக்கக்கூடிய காம்போ அவ்வளவு சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறமாவும் நிறைய படங்கள்ல இவங்க நடிச்சு வித்தியாசமான கதைகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து கொஞ்சம் கூட தயங்காம அந்த கேரக்டர்களை ஏற்று நடிச்சிட்டு இருந்தாங்க. அதனாலேயே இவங்களோட மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டு இருந்துச்சு. அதை சரியா பயன்படுத்திக்க தெரியாத பூஜா அவங்களோட பர்சனல் லைஃப்ல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இருந்ததுனால இன்னைக்கு ஒரு தனி இடத்தை இவங்களால நம்ம தமிழ் சினிமால தக்க வச்சுக்கவே முடியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சதா. இவங்க தமிழ்ல ஜெயம் அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமாகி அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட எல்லா மொழி படங்கள்லயுமே ஹீரோயினா அறிமுகமாக ஆரம்பிச்சாங்க. தமிழ்ல நடிச்ச முதல் படமே ஹிட் ஆகுறதெல்லாம் மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அது இவங்களுக்கு ஈஸியாவே நடந்துச்சு. அதுக்கப்புறமா முன்னணி நடிகர்களா இருக்கக்கூடிய விக்ரம், அஜித், மாதவன் இவங்களுக்கு ஜோடி போட்டு அடுத்தடுத்த படங்கள்ல நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதை தொடர்ந்து பயன்படுத்திக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தந்திரமே இல்லாம புதுசா வந்த ஹீரோயின்ஸ் எல்லாரையுமே உள்ள வர அலோவ் பண்ணாங்க. புது ஹீரோயின்லாம் உள்ள வந்து இவங்களோட வாய்ப்பை தட்டி பறிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை பத்தி சதா கொஞ்சம் கூட கவலையே படாம அவங்களோட மொத்த மார்க்கெட்டையும் இழந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெனிலியா. இவங்க தெலுங்கு, ஹிந்தி, தமிழ் ஆகிய மொழிகள்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான நடிகையா இருந்திருக்காங்க.
இவங்களோட குறும்புத்தனமான பேச்சுக்கோ இவங்களோட துரு துரு ஆக்டிங்க்கோ நிறைய ஃபேன்ஸ் அப்படியே குவிஞ்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்தடுத்த படங்கள்ல ஜெனிலியா நடிக்கும் போது இவங்களை ஒரு பக்கம் ட்ரோல் பண்ணாலும் இன்னொரு பக்கம் இவங்களுக்கு ஃபேன் பேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருந்துச்சு. தொடர்ந்து பல படங்கள்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பை கிடைச்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. ஒரு முன்னணி நடிகையா இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமால இருந்திருக்கலாம். ஆனா நடிக்கிறதுல இருந்த ஆர்வம் குறைஞ்சி கல்யாணமாகி இன்னைக்கு குழந்தை குட்டின்னு செட்டில் ஆயிட்டாங்க. சினிமாவுல பல வருஷங்களா தொடர்ந்து கனவு கன்னியா trisha இருக்காங்க. பல முன்னணி நடிகர்கள் கூட ஜோடியா நடிச்சு ஹீரோக்கு இணையா இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு அந்தஸ்து நம்ம தமிழ் சினிமால இருக்கு. trisha 1999ல ஜோடி அப்படின்ற படத்துல சிம்ரனுக்கு ஃப்ரெண்டா தான் நடிப்பாங்க. ஆனா இன்னைக்கு 40 வயசுல சிம்ரன் இல்ல, நம்ம தமிழ் சினிமால இருந்த பல ஹீரோயின்ஸை ஓவர்டேக் பண்ணி இவங்களுக்குன்னு ஒரு நீங்காத இடத்த பிடிச்சிட்டாங்க. ஏன் அடுத்த லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு இவங்களையே சொல்ற அளவுக்கு இன்னைக்கு trisha தான் நம்ம தமிழ் சினிமால ஒரு முன்னணி நடிகை.